நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், நான் மனசுல பட்டதை சொல்லிடுவேன், அது யாருக்கு ஹர்ட் ஆனாலும் பரவாயில்ல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை என்பவர்கள் எல்லாம் நிச்சயமாக சிவிலைஸ்டு பீப்புளாக இருக்க முடியாது. மனசுல பட்டதெல்லாம் பேசுறதல்ல நாகரீகம். We need filters. எங்க எதை பேசணும் எதை பேசக்கூடாது என்பதுதான் படிச்சவனுக்கும் படிக்காதவனுக்கும் உள்ள வித்தியாசம். எது நாகரீகம் எது அநாகரீகம் என்பதை கூட நம்மால பிரிச்சு பார்க்க தெரியலன்னா நம்மெல்லாம் படிச்சதே வேஸ்ட். கல்வி நம்ம லைஃப் ஸ்டைலையே மாத்தி இருக்கு என்பது வியக்கத்தக்க விஷயம் அல்ல. கல்வி நம்ம ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்க மாற்றி இருக்கிறது என்பதுதான் வியக்கத்தக்க விஷயம். நாகரீகம் என்பது கல் வீட்டிலிருந்து கான்கிரீட் வீட்டுக்கு மாறியதும் மாட்டு வண்டியிலிருந்து சொகுசு கார்களுக்கு மாறியதும் தான் என்று நினைத்தால் நம்மை விட முட்டாள்கள் இங்கே யாரும் இல்லை. காட்டு மிராண்டிகளாக இருந்த நாம் இன்று கார்ப்பரேட்டுகளாக மாறியதுதான் நாகரீகத்தின் ஆகச்சிறந்த அடையாளம். ஆனா இன்னமும் நான் மனசுல பட்டதை சரியோ தப்போ, யார் என்ன நினைச்சாலும் எனக்கு என்ன, நான் மனசுல பட்டதை தான் பேசுவேன் செய்வேன்னு எப்போதும் அடுத்தவர்கள் மனம் புண்படும்படியாக சபை நாகரீகம் தெரியாமல் நடந்து கொள்பவர்கள் யார்? இதுல எங்க இருக்கு நாகரீகம்? சோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பவர்கள் எல்லாம் ரூடா தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை.
Download ShareChat.